வாழ்க வளமுடன் நண்பர்களே. வாழ்க்கையை மாற்றும் ஒரு அற்புதமான கதைக்கு உங்களை வரவேற்கிறோம். முன்னோக்கிப் போய்க்கொண்டே இருக்கும் இந்த உலகில் நாம் எல்லோரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எதற்காக ஓடுகிறோம்? நம்முடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கிறதா என்ற கேள்விகள் எல்லோருக்கும் இருக்கும். அந்தக் கேள்விகளுக்கான பதில்களை தேடும் ஒரு இளைஞனின் பயணத்தில் நீங்களும் எங்களுடன் இணையலாம். இந்த கதையின் மூலம் நீங்கள் உழைப்பைப் பற்றியும் பணத்தைப் பற்றியும் அதை எப்படி நமக்காக வேலை செய்ய வைப்பது என்பது பற்றியும் கற்றுக்கொள்ளலாம். நாம் காணப்போகும் கதை உங்களுக்கு வெற்றியையும் செல்வத்தையும் அளிக்கும் என நம்பி அனைவரும் லைக் செய்து ஜெய் மகாலட்சுமி என்று டைப் செய்யுங்கள். பணத்தை உனக்காக வேலை செய்யவை. நாம் நேரடியாக கதைக்குள் செல்வோம். ஒரு சின்ன கிராமம். அங்கே உழைப்பையே மூச்சாகக் கொண்ட ஒரு இளைஞன் ரவி. தினமும் காலை ஆறு மணிக்கு எழுந்து வேலைக்குச் சென்று இரவு ஏழு மணிக்கு வீடு திரும்பும் அவரது வாழ்க்கை வியர்வையாலும் கடுமையான உழைப்பாலும் மட்டுமே நிரம்பியிருந்தது. ஆனால் மாதக் கடைசியில் அவரது கையில் மிஞ்சுவது எதுவுமில்லை. ஏன் நான் இவ்வளவு உழைத்தும் பணக்காரனாக முடியவில்லை? இந்த கேள்வி அவரது மனதின் ஆழத்தில் கனன்று கொண்டிருந்தது. அவனது நண்பர்களோ, ரவி, நீ வாழ்நாள் முழுக்க வேலை செய்தாலும் உன் வாழ்க்கை மாறாது என்று கிண்டலடித்து அவனது மனதை மேலும் காயப்படுத்தினர். இந்த கேள்வியே ரவியின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமையப் போகிறது. ஒரு நாள் ரவி தன் கிராமத்துக்கு வந்திருந்த கணேஷ் அண்ணா என்ற பெரிய தொழிலதிபரை சந்திக்கிறான். அவர் ரவியின் உழைப்பையும் அவரது நேர்மையையும் அறிந்தவர். ரவி தயக்கத்துடன் அவரிடம் தன் மனக்குமுறலை வெளிப்படுத்தினான். அண்ணா, நான் நாள் முழுக்க வேலை செய்கிறேன், ஓயாமல் உழைக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கை முன்னேறவில்லை. நான் எங்கே தவறு செய்கிறேன்? கணேஷ் அண்ணா புன்னகையுடன் ரவியின் தோளில் கை வைத்து அமரச் சொன்னார். பிறகு நிதானமாக பேச ஆரம்பித்தார். ரவி, நீ கேட்கும் கேள்வி மிகச் சரியானது. நீ மட்டுமல்ல, நம்மில் பலர் செய்யும் தவறு இதுதான். உழைப்பதற்கும் பணத்தை பெருக்குவதற்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் புரிந்துகொள். சாதாரண மனிதர்கள் தங்கள் உழைப்பை கொடுத்து பணத்தை ஈட்டுகிறார்கள். உதாரணமாக, நீ தினமும் எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாய், அதற்கு ஒரு குறிப்பிட்ட சம்பளம் கிடைக்கிறது. உன் உழைப்பு நின்றுவிட்டால் உன் வருமானமும் நின்றுவிடும். இது ஒரு குழாயில் இருந்து வரும் தண்ணீர் போன்றது. குழாயை திறந்தால் தண்ணீர் வரும், மூடிவிட்டால் நின்றுவிடும். ஆனால் பணக்காரர்கள் அப்படிச் செய்வதில்லை.
அவர்கள் தங்களுடைய உழைப்பைக் கொண்டு சம்பாதித்த பணத்தை வேறு வழிகளில் பெருக்குகிறார்கள். இதைத்தான் பணத்தை வேலை செய்ய வைப்பது என்று சொல்கிறேன். இது ஒரு கிணற்றில் இருந்து வரும் தண்ணீர் போன்றது. நீ தண்ணீர் எடுத்தாலும் கிணற்றில் மீண்டும் நீர் ஊறிக்கொண்டே இருக்கும். எப்படி பணத்தை வேலை செய்ய வைப்பது? இதற்கு மூன்று முக்கியமான வழிகள் உள்ளன. ஒன்று, சிறு முதலீடுகள். உன் உழைப்பில் இருந்து கிடைக்கும் பணத்தில் ஒரு பகுதியை சேமித்து அதை சிறு முதலீடுகளாக மாற்று. உதாரணமாக, வங்கிகளில் நிலையான வைப்பு நிதி, ஃபிக்ஸ்ட் டெபாசிட், அஞ்சலக சேமிப்பு திட்டங்கள் அல்லது சிறிய அளவில் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யலாம். இந்த முதலீடுகள் உனக்கு வட்டி அல்லது லாபத்தை கொடுக்கும். உன் பணம் நீ தூங்கும்போது கூட பெருகிக் கொண்டே இருக்கும். இரண்டு, சொத்துக்களை உருவாக்குதல். இதுதான் மிகவும் முக்கியமான வழி. நீ சம்பாதிக்கும் பணத்தைக் கொண்டு உனக்கு Passive income, நிலையான வருமானம் தரும் சொத்துக்களை வாங்கு. சொந்த தொழில். உனக்குத் தெரிந்த ஒரு சிறிய வியாபாரத்தை தொடங்கு. நீயாக வேலை செய்தால் கூட கடை நாளடைவில் உனக்கு பணம் ஈட்டும் ஒரு சொத்தாக மாறும். நிலம் அல்லது வீடு வாங்குதல். உழைத்துச் சம்பாதித்த பணத்தில் நிலம் அல்லது ஒரு சிறிய வீட்டை வாங்கலாம். அதன் மதிப்பு நாளடைவில் அதிகரிக்கும். அதை வாடகைக்கு விட்டால் உனக்கு மாதா மாதம் வருமானம் வரும். பங்குகள். பெரிய நிறுவனங்களின் பங்குகளில் முதலீடு செய்வது மற்றொரு வழி. ஒரு நிறுவனத்தின் பங்கு லாபமடைந்தால் அது உனக்கும் பங்கு லாபத்தை டிவிடெண்ட் அளிக்கும். மூன்று, அறிவு மற்றும் திறமைகளில் முதலீடு. நீ உழைத்துச் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியை புதிய திறமைகளை கற்றுக்கொள்ள செலவிடலாம். உதாரணமாக, கணினி பயிற்சி, புதிய தொழில் நுட்பங்கள் அல்லது கைவினைப் பொருட்கள் செய்வது போன்றவற்றை கற்றுக்கொள்ளலாம். இந்த திறமைகள் உனக்கு எதிர்காலத்தில் இன்னும் அதிக பணம் ஈட்டும் வாய்ப்புகளை உருவாக்கும். கணேஷ் அண்ணா ரவியின் கையை பிடித்து அவனுக்கு புரியும் மொழியில் இரண்டு உதாரணங்களை கூறினார். முதல் எடுத்துக்காட்டு அம்பானியின் கதை. Ambani குடும்பத்தின் கதையை பார். இது வெறும் ஒரு தனிப்பட்ட நபரின் கதை அல்ல, இது பணத்தை பற்றிய ஒரு புதிய பாடத்தின் கதை என்று சொல்லத் தொடங்கினார். திருபாய் Ambani ஒரு சாதாரண மனிதராகத்தான் தன் வாழ்க்கையைத் தொடங்கினார். அவர் ஒரு பெட்ரோல் நிலையத்தில் வேலை செய்தார். பிறகு ஒரு சிறிய வர்த்தகராக துணிகள் வியாபாரம் செய்தார். அவர் சம்பாதித்த ஒவ்வொரு ரூபாயும் அவருடைய உழைப்பால் வந்தவை.
ஆனால் அந்த பணத்தை அவர் மற்றவர்கள் போல வங்கியில் போட்டு வெறும் வட்டிக்கு காத்திருக்கவில்லை. அதற்குப் பதிலாக அந்த பணத்தைக் கொண்டு ஒரு விதையை விதைக்க தீர்மானித்தார். அந்த விதைதான் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். அவர் முதலில் துணி வியாபாரத்தில் சம்பாதித்த பணத்தை பெரிய அளவில் நூல் தயாரிக்கும் தொழிற்சாலையில் முதலீடு செய்தார். அங்கே ஒரு பெரிய தொழிற்சாலையை உருவாக்கினார். அந்த தொழிற்சாலையில் வேலை செய்பவர்கள் திருபாய் அம்பானிக்காக வேலை செய்ய ஆரம்பித்தனர். அந்த தொழிற்சாலை கிடைத்த லாபத்தை அவர் திரும்பவும் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிலில் முதலீடு செய்தார். அந்த தொழிற்சாலை மேலும் பல நூறு பேருக்கு வேலை கொடுத்தது. இப்படி ஒவ்வொரு லாபத்தையும் அவர் அடுத்தடுத்து புதிய தொழில்களில் முதலீடு செய்தார். ரசாயனத் தொழில், பெட்ரோலியம் என பல புதிய துறைகளில் காலடி வைத்தார். ஒவ்வொரு முறையும் புதிய முதலீடுகள் மூலம் புதிய தொழிற்சாலைகளையும் புதிய வியாபாரங்களையும் உருவாக்கினார். இந்த வியாபாரங்கள் அனைத்தும் சேர்ந்து ரிலையன்ஸ் என்ற ஒரு மாபெரும் சாம்ராஜ்யமாக வளர்ந்தது. இன்று முகேஷ் அம்பானியைப் பார். அவர் காலையில் எழுந்து அலுவலகத்திற்குச் செல்லவில்லை என்றாலும் அவருடைய செல்வம் குறைவதில்லை. ஏன் தெரியுமா? ரிலையன்ஸ் ஜியோ இந்தியாவின் ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள மக்கள் போன் பேசும்போதும் இணையத்தை பயன்படுத்தும் போதும் அந்த லாபம் ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு வருகிறது. Reliance Retail, Reliance Fresh, Trio, JioMart போன்ற கடைகளில் நாம் பொருட்கள் வாங்கும் ஒவ்வொரு முறையும் அந்த வருமானம் ரிலையன்ஸுக்குப் போகிறது. திரைப்படத் தயாரிப்பு, ஊடகம், சினிமா, தொலைக்காட்சி என பல துறைகளிலும் ரிலையன்ஸ் முதலீடு செய்துள்ளது. இந்த துறைகளும் ரிலையன்ஸுக்கு வருமானம் ஈட்டுகின்றன. இதற்குப் பெயர்தான் Passive income. முகேஷ் Ambani நேரடியாக வேலை செய்யவில்லை. ஆனால் அவர் ஒரு காலத்தில் செய்த முதலீடுகளும் அவருடைய நிறுவனங்களும் அவருக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்கின்றன. அவர் தூங்கினாலும் அமெரிக்காவில் உள்ள பங்குச் சந்தையில் ரிலையன்ஸ் நிறுவன பங்குகள் வர்த்தகமாகின்றன. ஐரோப்பாவில் அவரது நிறுவனம் வியாபாரம் செய்கிறது. இரண்டாவது எடுத்துக்காட்டு ரிச் டாடி புவர் டாடி. ரவி, உனக்கு புரியும் வகையில் மற்றொரு கதையை கூறுகிறேன். இது உழைப்பிற்கும் முதலீட்டிற்கும் உள்ள வேறுபாட்டை மிகத் தெளிவாக விளக்கும் என்று சொல்ல ஆரம்பித்தார். பிரபல எழுத்தாளர் ராபர்ட் கியோசாகி தன் வாழ்க்கையைப் பற்றி ஒரு புத்தகம் எழுதினார். அதன் பெயர் ரிச் டாடி புவர் டாடி. அவருக்கு இரண்டு தந்தைகள் இருந்தனர்.
புவர் டாடி ராபர்ட்டின் உண்மையான அப்பா. அவர் நன்கு படித்தவர், சிறந்த வேலை, அதிக சம்பளம் என சமூகத்தில் மதிக்கப்பட்ட ஒரு மனிதர். ஆனாலும் அவர் எப்போதும் கடன் சுமையில் சிக்கித் தவித்தார். அவருடைய சிந்தனை என்னவென்றால், அதிகம் படி, நல்ல வேலைக்குப் போ, அதிக சம்பளம் வாங்கு. அவர் சம்பாதிக்கும் பணம் வீட்டுக்கடன், கார் கடன் போன்ற செலவுகளுக்கு மட்டுமே சென்றது. இதைத்தான் அவர் லயபிலிட்டி, பொறுப்புகள் என்று அழைப்பார். இந்த பொறுப்புகள் அவரிடமிருந்து பணத்தை வெளியேற்றின. ரிச் டாடி ராபர்ட்டின் நண்பனின் அப்பா. அவர் பெரிய படிப்பு படிக்கவில்லை. ஆனால் அவர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அவருடைய சிந்தனை என்னவென்றால், உன் பணத்தை உனக்காக வேலை செய்யவை. வெறும் சம்பளம் மட்டும் போதாது. நீ பணத்தை ஈட்டித் தரும் சொத்துக்களை, ஆசெட்ஸ், வாங்க வேண்டும். இந்த சொத்துக்கள்தான் வீடு, நிலம், பங்குகள், சொந்தத் தொழில். இந்த சொத்துக்கள் அவருக்கு வருமானத்தை ஈட்டித் தந்தன. இந்த இரண்டு தந்தையரின் அறிவுரைகளும் ராபர்ட்டை குழப்பின. அவர் இறுதியில் ரிச் டாடியின் பாதையை தேர்ந்தெடுத்தார். அவர் சம்பளம் வாங்கும் வேலைக்குச் செல்லாமல் சிறிய வியாபாரங்களைத் தொடங்கினார், நிலங்களை வாங்கி விற்றார், பங்குகளிலும் முதலீடு செய்தார். இந்தச் சொத்துக்கள் அவருக்கு மீண்டும் மீண்டும் வருமானத்தை கொடுத்தன. இந்த வருமானத்திற்கு பெயர்தான் Passive income, நிலைத்த வருமானம். இந்த வருமானம் அவர் வேலை செய்தாலும் வேலை செய்யாவிட்டாலும் வந்து கொண்டே இருந்தது. புவர் டாடி மாதம் மாதம் சம்பளம் வாங்கினார். ஆனால் அவருடைய வருமானம் அவருடைய செலவுகளை ஈடு செய்யவே சரியாக இருந்தது. அவருக்கு நிதி சுதந்திரம் கிடைக்கவில்லை. ரிச் டாடி வருமானத்தை ஈட்டினார். ஆனால் அவருடைய வருமானம் அவருக்கு மேலும் சொத்துக்களை வாங்க உதவியது. அந்தச் சொத்துக்கள் இன்னும் அதிக வருமானத்தை ஈட்டித் தந்தன. இது ஒரு தொடர் சங்கிலி போல இருந்தது. ரவி, இதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம். நீ இப்போது உழைத்து சம்பாதிக்கும் பணம் ஒரு விதை. அந்த விதையை புவர் டாடி போல ஆடம்பரமான செலவுகளுக்காக வீணாக்காதே. அதற்குப் பதிலாக அந்த விதையை ரிச் டாடி போல உனக்கு பணம் ஈட்டித் தரும் சொத்துக்களில் முதலீடு செய். அம்பானியின் கதை உழைப்பைப் பற்றியது அல்ல. அது முதலீட்டைப் பற்றியது.
உன் பணத்தை உனக்காக வேலை செய்யவை. அதுதான் உண்மையான செல்வம் சேர்ப்பதற்கான ரகசியம். நீ பணத்துக்காக வேலை செய்வதை நிறுத்தி, உன் பணத்தை உனக்காக வேலை செய்ய வைத்தால்தான் உன் வாழ்வில் உண்மையான முன்னேற்றம் ஏற்படும். கணேஷ் அண்ணாவின் இந்த இரண்டு கதைகளும் ரவியின் சிந்தனையை தலைகீழாக மாற்றின. அந்தச் சந்திப்பு ரவியின் மனதில் ஒரு புதிய விதையை விதைத்தது. அவன் மனதில் ஒரு உறுதியுடன், நான் உழைத்துச் சம்பாதிக்கும் பணத்தை வீணாக்காமல் அதை முதலீடாக மாற்றுவேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். முதலில் அவன் தன் சிறிய சேமிப்பைக் கொண்டு ஒரு சிறிய மளிகைக் கடையைத் தொடங்கினான். ஆரம்பத்தில் லாபம் குறைவாக இருந்தது. ஆனால் அவன் நம்பிக்கை இழக்கவில்லை. கிடைத்த லாபத்தை மீண்டும் முதலீடு செய்து கடையை மெல்ல மெல்ல விரிவுபடுத்தினான். ஒரு சில வருடங்களில் அவனிடம் ஒரு கடை இரண்டு கடையாக மாறியது. அந்தக் கடைகளில் வந்த லாபத்தைக் கொண்டு கிராமத்திற்கு அருகில் இருந்த ஒரு நிலத்தை வாங்கினான். அந்த நிலத்தின் மதிப்பு கூடியதுடன் அதை வாடகைக்கும் விட்டு வருமானம் ஈட்டினான். இப்போது ரவி தினமும் கட்டுமான வேலைக்குச் செல்வதில்லை. அவனது கடைகளும் நிலமும் அதிலிருந்து வரும் வாடகையும் அவனுக்காக வேலை செய்கின்றன. அவனது முதலீடுகள் ஒரு மரமாக வளர்ந்து அவனுக்கு நிழலும் பலனும் கொடுக்கின்றன. ஒருநாள் ரவியின் பழைய நண்பன் ஒருவன் அவனை பார்த்து, ரவி, இப்போது நீ வேலைக்குச் செல்வது இல்லையே, எப்படி வாழ்கிறாய் என்று கேட்டான். ரவி புன்னகைத்தான். முன்பு நான் பணத்துக்காக மட்டுமே வேலை செய்தேன். என் வியர்வைதான் என் வருமானமாக இருந்தது. ஆனால் இப்போது நான் கற்றுக்கொண்டேன், நான் சம்பாதித்த பணத்தையே எனக்காக வேலை செய்ய வைக்க வேண்டும். ரவியின் வார்த்தைகள் அவனது நண்பனுக்கு புதிதாக இருந்தது. முன்பு கிண்டல் செய்த அதே நண்பன் இப்போது ரவியின் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டான். கதை உணர்த்தும் நீதி: கடுமையாக உழைப்பது முக்கியம், ஆனால் உழைப்பதற்கே மட்டும் அடிமையாகிவிடாதே. Ambani யைப் போல உன் பணத்தை புதிய வாய்ப்புகளில் முதலீடு செய். ரிச் டாடியைப் போல சொத்துக்களை அசெட்ஸ் உருவாக்கி அதிலிருந்து நிலையான வருமானத்தைப் பெறு. உன் பணத்தை வெறும் சேமிப்பாக வைத்திருக்காமல் அதை ஒரு விதை போல விதை. அந்த விதை ஒரு நாள் ஆலமரமாக வளர்ந்து உனக்கு நிதியியல் சுதந்திரத்தை அளிக்கும். இதுதான் உண்மையான நிதியியல் சுதந்திரத்தின் ரகசியம். உழைப்பைக் கொண்டு சம்பாதி, சம்பாதித்த பணத்தைக் கொண்டு உனக்காக வேலை செய்யும் சொத்துக்களை உருவாக்கு.
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். ரவியைப் போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிதி சுதந்திரத்தை அடைய இந்த கதை ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கருத்துக்கள் சென்று சேர ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களையும் எண்ணங்களையும் கீழே கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒருமுறை சந்திப்போம். நன்றி.